சூரத்து நிசா நாம் அடிக்கடி சொல்லி இருக்கிறோம், கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. சூரத்து நிசாவுடைய 115வது ஆயத் எல்லாரும் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அந்த 115வது ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை, ரெண்டு விஷயத்தை சொல்கிறான். அந்த ரெண்டு விஷயங்களை செய்தால் அந்த செய்தவன் நரகத்திற்கு போவான் என்றும் சொல்கிறான். எந்த விஷயம்? முதல் விஷயம், யாராவது ஒருவர் அல்லாஹுடைய ரசூலுக்கு மாற்றமாக நடக்கிறாரோ அவரும் நரகத்திற்கு போவார். இன்னும் ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், வயத்தபிஇ கைர சபீலில் முஃமினீன, முஃமினீன்களுடைய வழி, நல்லடியார்களுடைய வழியை விட்டு விட்டு வேறு ஒரு வழியை ஒருவன் பின்பற்றினால் அவனும் நரகத்திற்கு போவதாக அல்லாஹ் சொல்கிறான். நரகத்துக்குங்கிறது மௌத்தான பிறகு. இந்த உலகத்தில் சிலப்போ அவன் சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் வச்சிருக்கலாம், பெரிய பெரிய பங்களாக்களை வைத்திருக்கலாம். அல்லாஹ் சொல்றான், அப்படி மூமின்களுடைய வழியை விட்டு வேறு வழியை ஒருவன் பின்பற்றினால், மூமின்களுடைய வழியை விட்டுட்டு வேறு ஒரு வழியை பின்பற்றினா நரகம் கிடைக்கும் என்று சொன்னால் மூமின்களுடைய வழி விடுவது என்பது எவ்வளவு பெரிய பாவம். நாம் இன்று நடைமுறையில் எத்தனையோ காரியங்கள், வருடத்திற்கு ஒரு முறை நாம் இறைநேசருடைய பெயரால் உரூஸ் நடத்துகிறோமே, இந்த காரியம் முதல். கூட்டாக இருந்து துஆ ஓதுகிறோமே, இந்த காரியம் முதல். நெஞ்சிற்கு கீழே கை கட்டுகிறோமே, இது முதல். அத்தஹியாத்தில் விரல் ஆட்டாமல் இருக்கிறோமே, இந்த காரியம் முதல். தொழுகைக்காக வேண்டி நிற்கின்ற பொழுது தலைமறைத்து தொழுகிறோமே, இந்த காரியம். ரமலானுடைய காலங்களில் தராவீஹ் 20 தொழுகிறோமே, இந்த விஷயம். இறைநேசர்களின் பொருட்டால், நபிமார்களின் பொருட்டால் வசீலா தேடுகிறோமே, இந்த காரியம். நபிமார்களிடத்தில் நேரடியாக ஷஃபாஅத்தை வேண்டுகிறோமே, இந்த காரியம். கபர்களை ஜியாரத்து செய்கிறோமே, இப்படி அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய அடிப்படையில் நாம் செய்து வரக்கூடிய எல்லா காரியங்களும் சாலிஹீன்கள் நமக்கு கற்றுத்தந்தது. அந்த சாலிஹீன்கள் சொந்தமாக தீனில் இல்லாததை புதிதாக உருவாக்கினாங்களா? இல்லை, அவர்களுக்கு அது தேவையில்லை. சாலிஹீன்கள் அப்படி செய்யவும் மாட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்பொழுது அந்த சாலிஹீன்களுடைய வழியை விட்டுவிட்டு நாம ஒரு புதிய வழியை நாம் எடுத்தால் அந்த வழி நரகத்துடைய வழி என்பதாக அல்லாஹ் சொல்கிறான்.